ஆடி பூரம் அன்னைக்கு அம்மனுக்கு போடுற வளையல் மாலை எப்படி சிம்பிளாக செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இதுக்காக நான் வளையலை வந்து செட்டு செட்டாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து சின்ன சைஸ் வளையல்லையும் பண்ணிக்கலாம், பெரிய சைஸ் வளையல்லையும் பண்ணிக்கலாங்க. இதுக்காக நல்லா மொத்தமான நான் நூல் எடுத்திருக்கேன். நீங்கள் மஞ்சள் கலரில் இருந்தால் கூட நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு சிசரு, நம்மளுக்கு எந்த அளவுக்கு மாலை வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம விட்டு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு வளையலில் நம்ம ஆர்டினரியாக நாட் போடுறது, அதாவது முடிச்சு போட்டுக்கலாங்க. நான் ரெண்டு முடிச்சு போட்டுக்கிறேன். நான் கொஞ்சம் டைட்டாக கொஞ்சம் நூல் விட்டு போடணும். நான் அதை வந்து லாஸ்ட்டாக போடுறேங்க. நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் நம்மளுக்கு நூல் விட்டால் தான் நம்ம அந்த படத்தில் வந்து நல்லா நம்ம எடுத்து அதில் கட்ட முடியும். இப்போ ஒரு வளையலை பாருங்கள், நூல் வந்து மேலே இருக்குது. இப்போ வளையலை வச்சுட்டு ஒரு சுற்றி சுற்றி மேல் சைடு இழுத்துக்கலாங்க. இப்போ ஒரு நான் ஒரு வளையல் வச்சாச்சு. இப்போ அடுத்த வளையல் எடுக்கலாங்க. இப்போ மேல் சைடு இருக்குது நூல். இப்போ வளையலை வச்சுக்கலாம். வச்சுட்டு திரும்ப இப்படி இழுத்து ஒரு சுற்றி சுற்றி திரும்ப மேல் சைடு இழுத்துக்கலாங்க. பாருங்க, நம்மளுக்கு நம்ம கட்டுற வரைக்கும் அந்த நூல் ஒரே மாதிரி நம்மளுக்கு மேலே வரும். இப்போ திரும்ப வளையலை வச்சுட்டேன். அதே மாதிரி இழுத்துட்டு மேல் சைடு இழுத்துட்டு இப்போ ஒரு சுற்றி சுற்றி திரும்பவும் மேல் சைடு இழுத்துட்டேங்க. நான் இப்படியே ஒவ்வொன்றா வைக்கிறேன். நம்ம கடைசியாக வைக்கிறப்ப பாருங்க, அந்த ஒரே மாதிரி நம்மளுக்கு அந்த நேர்கோட்டில் அந்த நம்ம க சுற்றிட்டு வர நூல் ஒரே மாதிரி வரும். இப்போ பாருங்க, மேல் சைடு எடுத்தாச்சு. ரொம்ப சிம்பிளான ஒரு வளையல் மாலைன்னா இதை சொல்லலாங்க. ரொம்ப சுலபமாக இருக்கும். நம்ம வீட்டில் இந்த மாதிரி கண்டிப்பாக கட்டி போடலாம். கோயிலில் கொண்டு போய் கட்டி கொடுக்கலாங்க. நம்ம அந்த மாதிரி தனித்தனியாக நம்ம கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி மாலையாக கட்டி நம்ம கொடுக்கலாம் கோயிலில் அம்மனுக்கு சாத்துறதுக்கு. நம்ம வீட்டில் இருக்கிற படத்துக்கும் அன்னைக்கு வந்து ஆடிப்பூரத்தன்னைக்கு இந்த மாதிரி வளையல் மாலை செஞ்சு போடலாங்க. இப்போ சின்ன சின்ன வளையல் வந்து கிடைக்குது. அதாவது மினியேச்சர் வளையல் மாதிரி சுவாமிக்கு கட்டி போடுறது, சின்ன சின்ன சிலையெல்லாம் வச்சுருப்போம். அதுக்கு அதுக்கும் இதே மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி கட்டி போட்டு பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்மளுக்கு பார்க்குறதுக்கே நம்ம போட்டதுக்கப்புறம் இந்த மாலை போட்டதுக்கப்புறம் அவ்வளோ அழகாக இருக்கும். இதை நான் போட்டும் காமிக்கிறேங்க சுவாமிக்கு எப்படி வந்து நான் மாலை கட்டி போட்டிருக்கிறேன்னு. இப்போ பாருங்க, இதே மாதிரி எல்லா வளையலும் நம்ம வச்சுக்கலாம். இதை நான் இன்னைக்கு டெமோ காமிக்கிறதுக்காக கம்மியாக எடுத்திருக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டுக்கு படத்துக்கு தகுந்த மாதிரி வளையல் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டு கட்டி போட்டுக்கலாங்க. சின்ன சிலையாக இருந்தால் சின்ன சின்ன வளையல் இப்போ நிறையா கிடைக்குது. இப்போ பாருங்கள், எல்லா வளையலும் நான் கட்டி எடுத்துட்டேன். இப்போ இதை எப்படி சுவாமிக்கு மாலையாக போடலாங்கிறத பார்க்கலாங்க. ரெண்டு சைடும் நம்ம நூல் விட்டுக்கணும். அதை நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு காமிக்கிறதுக்கு மறந்துட்டேன். இப்போ இதில் ஒரு முடிச்சும் போட்டுக்கலாங்க. ஒரு சுற்று சுற்றிட்டு இப்போ இதில் நல்லா நாட் மாதிரி போட்டோம்னா நம்மளுக்கு அந்த வளையல் வந்து கலண்டு வராது. இப்போ முதல்லையும் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நூல் விட்டுட்டோம்னா மாலை வந்து நம்ம அந்த ஆணியில் வந்து சுவாமிக்கு இப்போ கட்டுற மாதிரி நம்ம ஒரு முடிச்சு போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்க, எல்லா வளையலும் கட்டிட்டு ஒரே மாதிரி நம்மளுக்கு வந்திருக்குது பாருங்க. அந்த நம்ம அந்த சுத்திட்டு வந்த நூல் ஒரே மாதிரி வந்திருக்குது. நம்மளுக்கு அப்படியே மாலை ஷேப்புக்கு வந்து அருமையான சுவாமிக்கு நான் மாலையும் போட்டேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க. சுவாமி மாலை எங்கள் சேனலை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அருமையான இன்னைக்கு சுவாமிக்கு வீட்டில் இருக்கிற படத்துக்கு வந்து நான் வந்து வளையல் மாலை போட்டிருக்கேங்க. நீங்கள் ஆடிப்பூரத்துக்கு இதே மாதிரி நீங்கள் செஞ்சு.